இப்போ கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ சட்டி நம்ம வச்சிடலாம். இப்போ meen kulambu செய்ய என்னென்ன காய்கறிலாம் நான் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அப்புறம் நறுக்கிய வெங்காயம் அதோடு சேர்த்து, அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ சட்டி நல்லா காஞ்சிருக்கு. நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கோம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை எடுத்துருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுவோம். இது ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் புளியை வந்து ஊற வச்சிருக்கோம். அந்த புளி தண்ணியை வந்து இப்போ இந்த மீன் குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கல் உப்பு இருக்குது, அதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ ஒரு 15 நிமிஷம் அந்த குழம்பு அப்படியே கொதிக்கிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். தேங்காய், வெங்காயம், சோம்பு இருக்குது, மூணுத்தையும் அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற மீனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட மாங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்துக்கலாம்.
இந்த மீனுடைய பேர் வந்து சங்கரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடைக்கிறது ரொம்பவே அரிதான ஒரு மீன். உங்கள் ஊரில் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ஒரு முறையாவது வந்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா இப்போ இந்த பாத்திரத்தை திறந்து பார்க்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.